டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை. இது கிட்டத்தட்ட 4வது வாரம். அடுத்த வாரத்தில் ஒரு 3 நாள் இருக்குது. அதோட இந்த மாதம் முடிவடைகிறது, இந்த வருடமும் முடிவடைகிறது. ஆன்மீகவாதி ராமகிருஷ்ணரோட துணைவி சாரதா தேவி ராமகிருஷ்ண இயக்கத்தில் ஆணிவேராக திகழ்ந்த ஏராளமான சீடர்களை ஆன்மீக பாதையில் வழிநடத்திய அன்னை ஸ்ரீ சாரதா தேவி பிறந்த தினம் இன்று டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை. டிசம்பர் 4வது வாரம், முதல் வாரத்தின் முதல் நாள். மேற்கு வங்க மாநிலத்தின் ஜெயராம்பாடி கிராமத்தில் பிறந்தார் 1853. தந்தை கோயில் பூசாரி. பள்ளிக்கு சென்று பயின்றதில்லை. இளம் வயதிலேயே தனித்தன்மையுடன் விளங்கினார். கழுத்து வரை நிற்கும் தண்ணீரில் இறங்கி பசுக்களுக்கு புல் வெட்டி வருவார். வயலில் வேலை செய்பவர்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பார். பருத்தி தோட்டத்தில் தாயுடன் சேர்ந்து பருத்தி எடுப்பார். ஒரு முறை கடும் பஞ்சம் ஏற்பட்ட போது அப்பா பத்திரப்படுத்தி வைத்திருந்த அரிசியை எடுத்து சமைத்து ஏழைகளுக்கு பரிமாறி பசியாற்றினார். வீட்டில் தெய்வீக சூழல் நிலவியதால் இயற்கையோடு இயந்த வாழ்க்கையையும் ஆன்மீகத்தையும் கற்றார். ஆன்மீக உரைகள், புராண கதைகளை கேட்டு வளர்ந்தார். பின்னாளில் சிறிது படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டார். அந்நாள் வழக்கப்படி ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு இவரை பால்ய விவாகம் செய்து வைத்தனர். ஆன்மீக தேடலில் மூழ்கிய பரமஹம்சரை புரிந்து கொள்ளாத கிராமத்து மக்கள், பாவம் இந்த அப்பாவி சிறுமியை மனநிலை சரியில்லாதவருக்கு கட்டி வைத்து விட்டார்களே என்று பரிதாபப்பட்டனர். அதனால் அச்சமடைந்தார். நேரில் சென்று கணவரை பார்த்த பிறகு அவர்கள் கூறியது உண்மையல்ல என்று தெளிந்தார். கணவர் இறைவடிவம் என்பதை உணர்ந்து அவரையே குருவாக ஏற்றார். தானும் துறவு வாழ்க்கை வாழ்ந்தார். இவரை உலக நாயகியான அம்பிகையாக போற்றி பூஜித்தார் அவர் புருஷன் பரமஹம்சர். சாதாரண கிராமத்து பெண்ணாக கணவனை தேடி வந்த இவர் அன்னை சாரதா தேவியாக மாறினார். சீடர்கள் பக்தர்களுக்கு தானே சமைத்து பரிமாறுவார். அவர்கள் சாப்பிடும்போது அருகில் அமர்ந்து விசிறி விடுவார். சீடர்களுக்கு தீட்சை அளிக்கும் போது ஆச்சார நியமங்களை விட தூய்மையான பக்திக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார். இறுதி நாட்களில் ராமகிருஷ்ணர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட போது அருகே இருந்து கண்ணும் கருத்துமாக பணிவிடை செய்தார். பரமஹம்சரின் மறைவுக்கு பிறகு சீடர்களை சிறப்பாக வழிநடத்தினார். ஒரு முறை கயாவுக்கு சென்றவர் அங்கு மடங்களில் துறவிகளுக்கு இருந்த வசதிகளையும் ராமகிருஷ்ணரின் சீடர்கள் சிரமப்படுவதையும் ஒப்பிட்டு பார்த்து வருந்தினார்.
என் பிள்ளைகளுக்கு நல்ல உணவு, உடை, தங்குவதற்கு இடம் வேண்டும். அவர்கள் அலைந்து திரிவதை காண சகிக்கவில்லை என்று பரமஹம்சரிடம் மானசீகமாக பிரார்த்தித்தார். இதுதான் ராமகிருஷ்ண இயக்கம் தோன்றுவதற்கு அஸ்திவாரமாக அமைந்தது. அன்னையின் அருளாசியுடன் கங்கை கரையில் உள்ள பேலூரில் ராமகிருஷ்ண மடம் கல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. 1898 தொடங்கப்பட்டது. 1878 ஹிந்து தமிழ் தொடங்கப்பட்டது. ஹிந்து இங்கிலீஷ் தொடங்கப்பட்டது. 1905 அது ஒரு வார பத்திரிகையாக மாறினது, டெய்லி பத்திரிகையாக மாறினது. 1905 தான் வங்கப்பிரிவினை வந்த வருஷத்தில் இந்து குழுமத்தில் அந்த கஸ்தூரி ரங்கர் அந்த பத்திரிகையை வாங்குவார். ரைட்டு. 1898 ராமகிருஷ்ண மடம் தொடங்கப்படுகிறது. சங்க ஜனனி என்று இவரை போற்றினார் விவேகானந்தர். மனம் நிம்மதி வேண்டுமானால் பிறரிடம் குறை காணாதீர்கள், உங்கள் தவறுகளை பாருங்கள், மொத்த உலகையும் உங்கள் சொந்தமாக்கி கொண்டு பழகுங்கள், யாருமே அந்நியர் அல்ல, அனைவரும் என் குழந்தைகளை, மொத்த உலகமும் உங்கள் சொந்தம் என்று உபதேசித்தார். அனைவருக்கும் அன்பு, கருணை, ஆசியை வாரி வழங்கிய அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் 67 வயசில் 1920 மறைந்தார். ஆன்மீகவாதி, ராமகிருஷ்ணரின் துணைவி, விவேகானந்தரின் குரு சாரதா தேவி. சாரதா தேவியோட சீடர் விவேகானந்தர். ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர் சாரதா தேவி. புருஷரும் பொண்டாட்டியும் கூட. ராமகிருஷ்ணருக்கு பொண்டாட்டி பரமஹம்சர், ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு பொண்டாட்டி, ராமகிருஷ்ண பரமஹம்சரோட பொண்டாட்டி இவர் சாரதா தேவி. முக்கியமான ஆளுமைகள், ஆன்மீக நெறியாளர்கள். 1853 பிறந்து 1920 மறைஞ்சிருக்கிறாங்க. ஒத்துழையாமை இயக்க காலம். நன்றி, வணக்கம்.